வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் devipattinam மீனவன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தம்பி ஒருத்தர் கரை ஓரமாக வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அது என்ன வலை, என்ன மீன் பிடிக்கிறாரு அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது எதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா, கரை ஓரமாக அந்த மணலை மீன் பிடிக்கிறதுக்காக இந்த வலை போடுவோம். அந்த மீன் எப்படி இருக்குன்றதை பாருங்கள்.
எடுக்கிறியா?
இதுதான் அந்த மணலை மீன். கரை ஓரமாக மீன் போட்டு சமைக்கிறதுக்காக அந்த மீன் பிடிப்போம்.
இந்த மீன் தான் மணல மீன்.
நம்ம தம்பிங்க ரெண்டு பேர் வலை போட்டு மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க.
இந்த ஓடி போயிரும்.
சரி, நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு போய் வலையில் ஒவ்வொரு மீனாக நம்ம எடுத்துக்கிட்டு இருந்தோம்.
வலைய வலைய போட்டுருங்க. இந்தா இந்தா வந்தா நான் வரப்பீங்க.
வலையில் நிறைய மீன் மாட்டிருக்கு. எப்படி வலையில் மாட்டி கிடக்கு, அதை எப்படி எடுக்கணுன்றது பாருங்கள்.
ஓடி ஏ ரெண்டு கிடக்கடா.
ஜோடியா மாட்டாப்ல.
நண்டு கால் கிடக்கு உள்ளக்க.
இல்லை காட்டே இதை. நன் மச்சான் மாலை பிடிச்சிருக்கு மச்சான். மாலோட மாலை பிடிச்சிருக்கு மச்சான். மீனை மட்டும் தட்டா தனியாக ஓடி வருது.
அப்படியே ஏன் வத்தி சுத்தி போடுங்க. அங்கிட்டு மீன் நின்றுச்சு. அப்படியே போட்டு ஏன் வத்தி சுத்துங்க. போதுமா வீடியோ?
சரியா?
நம்ம தம்பி வலை போட்ட இடத்துல உள்ள மீன் ஃபுல்லாக நம்ம வலையில் மாட்டிருச்சு. அதனால மாட்டின மீனையெல்லாம் எடுத்துட்டு போட்டிருந்த வலையை திருப்பி அடுக்கிக்கிட்டு இருக்காப்புல கரையை கொண்டு போகிறதுக்காக. அதில் நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு நண்டு ஒன்று மாட்டிருக்கு. இந்த நண்டுக்கு பேர் பார்த்தீங்க அப்படின்னா, இதை கடுக்கா நண்டு அப்படின்னு சொல்லுவோம். இது நமக்கு யூஸ் இல்லாத நண்டு, அதனால இதை நம்ம சமைக்க மாட்டோம், இதை கீழே தான் போடுவோம்.
அப்படித்தான் இருக்கும்.
அதான் மால் போச்சு, முடிஞ்சுச்சு. கண்ணு சோட கண்ணு
இது பட்டாலே கடிச்சு போறான். கடுத்தா நண்டு காலை ஒடிச்சிட்டோம்.
தண்ணி தண்ணியில் விடு.
தண்ணியில விட்டா என்ன விடாட்டா என்ன?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வலையில கடைசியாக எண்டில் ஒரு மீன் மாட்டி கிடக்கு.
மச்சான் கடைசி மீன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடு லாஸ்ட்டு.
அந்த மீனை நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இதான் நம்ம வலையில மாட்டின கடைசி மீன்.
இதை அப்படியே போட்டுருவோம்.
ஓகேவா? இப்படித்தான் நம்ம கரை ஓரமாக மணலை மீன் பிடிப்போம். நம்ம சேனலை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.